வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டில் அரசியலுக்கு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. அது நம்ம அண்ணன் அண்ணாமலை தினந்தோறும் ஒரு பரபரப்பை செஞ்சுட்டே இருப்பாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கே ட்விஸ்ட் ஆகி போச்சு. அண்ணாமலைக்கே பரபரப்பு கொடுத்துருக்கு ஐடி. இன்கம் டேக்ஸ் ரைடு அண்ணாமலையை கதற வச்சிருக்கு. பத்திரிகையாளர் சந்திப்புல கதறி இருக்காரு, புலம்பி இருக்காரு, பதறி இருக்கிறாரு. என்னையா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு புலம்பி தள்ளி இருக்கிறாரு. இதை நம்ம சந்தோஷமா கொண்டாடணும்ல. ஆர்எஸ்எஸ் bjp சங்க பரிவார் கும்பலுக்கு ஒரு அடி விழுதுன்னா, ஒரு இடி விழுதுன்னா அதை கொண்டாடுறவன் தான் ஜனநாயகவாதி. அதை கொண்டாடி தூக்கி நிறுத்துறவன், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவன் தான் சமூக நீதியாளு. அந்த வேலையை நம்ம செஞ்சிருவோங்க. சொந்த அக்கா புருஷன் யாருக்கு? நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோடைய சொந்த அக்கா புருஷன் சிவகுமார் ஐடி ரைட்ல மூணு நாள் ராத்திரியும் பகலும் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. அப்படி என்னங்க நடந்துச்சு அப்படின்னா, நம்ம ஆட்டுக்குட்டியோடைய சொந்த அக்கா புருஷன் சிவகுமார் ஒரு நிதி நிறுவனம் நடத்துறாராம். அதாவது சீட்டு கம்பெனி நடத்துறாரு. சீட்டு கம்பெனி நடத்துறவர் கோடிக்கணக்கில் முதலீடு பண்றாரு. எங்க பக்கத்துல இருக்கிற கர்நாடக மாநிலத்திலையும் தமிழ்நாட்டிலையும் சேர்த்து நூத்துக்கும் மேற்பட்ட கோடிகளை முதலீடு செய்யறார். அண்ணாமலை ஒரு சாதாரண ஐபிஎஸ், ரஃபேல் வாட்சுக்கே பில்லு கொடுக்க முடியாம தெருவில் திரிஞ்ச ஒரு பீஸு. ஐபிஎஸ்ஆ இருக்கும் போதே எக்கச்சக்கமா லஞ்சம் வாங்கி சிக்கி சீரழிந்த ஒரு பீஸ். அவர் தான் இன்னைக்கு நம்ம bjp யினுடைய தலைவராக இருக்கிறாரு. நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மொத்தமாக கொள்ளக்காரன், கொலகாரன், செயின் இருக்கிறவன், மொத்தமாக சோழி முடிக்கிறவன் எல்லாம் அங்கே தான் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அதில் தலைவராக இருக்கிறது அண்ணாமலைக்கு தகுதி இருக்குன்றது வேற. இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் எப்படி சிக்கியிருக்கிறாங்கன்னா, ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கரூர் பகுதியில் இருக்கிற புளியம்பட்டி அமரப்பூண்டின்ற பகுதி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை மொத்தமா வாங்கியிருக்கிறாங்க. இது இந்த ஐடி ரைட்ல வெளிவருதுங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு சாதாரண கிடையாது, மொத்தமா வாங்கியிருக்கிறாங்க. எப்படியா பத்திரம் பதிஞ்சீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு ஐடியே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு இந்த வேலையை உள்ளடி வேலையை பார்த்திருக்காங்க. இது தவிர மணல் கொள்ளை மணல் கொள்ளைன்னு பேசிட்டு இருக்காரே நம்ம அண்ணாத்த, நம்ம நம்ம அண்ணன் ஆட்டுக்குட்டி, அதுல சிக்கியிருக்காரா அவன் அக்கா புருஷன். என்னன்றீங்களா? இந்த செம்மண் எடுக்கிறது இருக்குல்ல, அரசு சாமானிய மக்கள் ஒரு மண்பாண்டம் செய்யறதுக்கு ஒரு உரிமை வாங்கிக்கிட்டு அரசுகிட்ட ஒரு லெட்டரை வாங்கிட்டு நீங்க மண் எடுக்கலாம் அப்படின்னு உரிமை கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன தொழிலும் நசிஞ்சு போயிடக்கூடாது, அந்த தொழில்களை செய்யறவங்க நல்லபடியா இருக்கணும்னு செம்மண் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வண்டல் மண் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு செங்கச்சூள ஆரம்பிச்சிருக்காரு நம்ம அண்ணாமலை மச்சான். அப் மச்சானும் அவருடைய நண்பரும். இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏழு டிம்பர் லாரி மண்ணை மொத்தமா அள்ளும்ல டிம்பர் லாரி, ஏழு டிம்பர் லாரி, பதினோரு லட்சம் லிட்டர் தண்ணி பிடிக்கிற பெரிய பெரிய டேங்குகள், இப்படின்னு ஒரு பெரிய பரிவாரத்தோடு ஏழு லட்சம் வரைக்கும் யூனிட் மண் எடுத்திருக்காங்க. ஏழு லட்சம் யூனிட்னா எவ்வளவுன்னு பாருங்க. நம்ம ஆளுங்க ஒரு மாட்டு வண்டியில மண் எடுத்துட்டு போறதுக்கே கதறிட்டு கிடக்குறாங்க, பர்மிஷன் கிடைக்கலன்றாங்க. ஏழு லட்சம் யூனிட் எப்படி கிடைச்சிச்சு? அப்ப இதுல யார் கை இருக்கு? அண்ணாமலை மேலிடத்துல சொல்லி அல்லது திமுக அமைச்சர்களுடைய காலில் விழுந்து, சக்கரபாணி உதவுறதா கேள்வி, காலில் விழுந்து நீங்க வாங்குனீங்களா? ஏழு லட்சம் மண் எப்படி கிடைச்சிச்சு? யூனிட் மண்ணு வாங்கியிருக்காரு. ஒரு யூனிட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேற சலுகை விலையில வாங்கியிருக்காரு. இது எங்க, இது எப்ப நடந்தது அப்படின்னு ஐடி ரைட்ல சிக்கியிருக்காரு நம்ம ஆளு. இந்த செங்கல் சூளை பல ஏக்கர் நிலத்துல நடக்குதுங்க. புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கல் சூளையினுடைய சங்கத்துல கூட பதிவு பண்ணல. பல கோடி ரூபாயை முதலீடு செய்து பல ஏக்கர் பரப்புல செங்கல் சூளையை பினாமி பேர்ல ஏன் அண்ணாமலை நடத்தலையா என்ற ஒரு கேள்வியும் வருது. உங்க அக்கா புருஷன் தானங்க, அவர் தானே என் மண் என் மக்கள் யாத்திரையில எக்கச்சக்கமா வசூல் வேட்டையில ஈடுபட்டவர். உங்களுக்கு நல்லா தெரியும், இவருடைய சொந்த அக்கா புருஷன் சிவகுமார் தான் என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்தார் இல்லையா? நான் தமிழ்நாடு முழுவதும் நடக்கிறேன், மக்களோடு உரையாடுகிறேன், அப்புறம் ஒத்த சீட்டு வாங்க முடியாம தெருவில் நின்னார்ல நம்ம அண்ணாமலை. அதுக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் போகும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பணக்காரன், அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தொழிலதிபர் எல்லாரையும் பிடிச்சி பணத்தை வாங்கி வசூல் வேட்டை நடத்தி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை வசூல் பண்ணிருக்குங்க. இந்த வசூல் வேட்டையில தலையா செயல்பட்டவரே அண்ணாமலையினுடைய அக்கா வீட்டுக்காரர். அவர் தான் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு அந்த பணத்தை தான் இன்வெஸ்ட் பண்றதா கேள்வி. இன்னொரு பக்கம் போற இடம் வர்ற இடம் வளர்ச்சி நிதி அந்த நிதி இந்த நிதின்னு ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டு பல கோடி ரூபாயை தூக்கிட்டு அதை அக்கா வீட்டுக்காரர் வழியாக நம்ம அண்ணாமலை இன்வெஸ்ட் பண்றதாவும் கேள்வி. புரியுதுங்களா? நேரடியா அண்ணாமலை யோகியனாச்சே. அண்ணாமலை திமுகவுக்கு ஃபைல்ஸ் எல்லாம் வெளியிடுவாரு. ஆனா பாஜக ஃபைல்ஸ் நாரி போயிரும்னு அவருக்கே தெரியும். ஆனா அதை வெளியிட மாட்டார், நாங்கெல்லாம் யோகியர் அப்படின்னுவாரு. ஆனா இன்னைக்கு சிக்கிட்டார். என்ன சிக்கியிருக்கிறாரு? பக்காவா ஸ்கெட்ச் போட்டு ஐடி தூக்கியிருக்கு. இவங்க அக்கா வீட்டுக்காரர் அவருடைய நண்பரையும் மொத்தமா தூக்கி கிட்டத்தட்ட மூணு நாள் அவங்க வீட்டுல வந்து ரெய்டு நடத்தினதுல பல திடுக்கிடுற சம்பவங்கள் செய்திகள் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ஒட்டன்சத்திரம் பகுதியில ராயல் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டட கட்டி விற்கிற நிறுவனம் வேலை பார்த்திருக்கு. இது யாருடான்னு போய் நோண்டி பார்த்தா இந்த கும்பல் தான் அந்த கட்டடத்தை கட்டி விற்கிறாங்க. ராயல் கார்டன் கட்டடத்துல கிட்டத்தட்ட பல கோடிகளை முதலீடு பண்ணி வீடுகளை கட்டி பல கோடி ரூபாய் லாபம் பிடிச்சிருக்கு இந்த கும்பல். இதுக்கு அடிப்படையில பணம் எங்க இருந்து வந்துச்சுன்றதான் இன்னைக்கு கேள்வி. அப்ப இப்படி அண்ணாமலையினுடைய அக்கா வீட்டுக்காரர் சிக்கியிருக்காரு, அவருடைய நண்பர் சிக்கியிருக்காரு. மூணு நாள் ஐடி நடந்திருக்கு, ஐடி ரைடு நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி amit shah இருக்காருன்னு ஒரு பக்கம் செய்தி பரவுது. amit shah ஏங்க சொந்த கட்சிக்காரனை பேசணும்னா இவரை ரிசைன் பண்ண சொல்றாரு amit shah. ஆனா இவர் கேட்க மாட்டாரு, தன்னுடைய ஆளுகளை வச்சு அழுத்தம் கொடுக்கிறாரு. இந்த ஆளுக்கு இப்படி ஒரு ரெய்டு நடத்தினாதான் வாயை மூடிட்டு வேலையை பார்ப்பாருன்னு amit shah உள்ளடி வேலை பார்ப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் கமலாலயத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணாமலை பேசுறாரு. பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அதுல உங்க அக்கா வீட்டுக்காரரு வீட்டுல ஐடி ரைடு நடந்துச்சே சார், அதுல நீங்க என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. தெரிச்சு ஓடி இருக்கு இந்த பீஸு. கேட்டு விட்டாங்க, மாட்டிக்கிட்டோம், என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சு, எனக்கு எல்லாருமே சொந்தக்காரங்க தான். கொங்கு மண்டலத்துல ஐடி ரைடு செய்யப்பட்ட அனைவருமே எனக்கு சொந்தக்காரங்க தான், பெரும்பான்மையினர் எனக்கு சொந்தக்காரங்க தான். ஏன் இந்த பக்கம் செந்தில் பாலாஜியானே என் சொந்தக்காரங்க. யாரு? அமைச்சர் செந்தில் பாலாஜி இவருக்கு சொந்தக்காரன். அவர் கூட எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு இருக்காரு. அக்கா ஜோதிமணி congress எம்பி எங்க சொந்தக்காரர் தான், அவங்களோட அவங்களையும் நான் பார்த்திருக்கேன். இங்க சங்கரபாணி எங்க சொந்தக்காரர் தான். அதிமுகவினுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் எங்க சொந்தக்காரர் தான். அப்ப உங்க சொந்தக்காரன் பூரா ஐடி ரைட்ல சிக்கிறானா? என்னையா சொல்ல வர்றைய? உங்க அக்கா வீட்டுக்காரர் சிக்கினார்னா அத்தனை வரை மொத்தமா கோர்த்து விடுறீங்களே. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க சொந்தக்காரங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டேயா, உங்க அக்கா வீட்டுக்காரருடைய வீட்டுல ஐடி ரைடு நடந்திருக்கே, அதுக்கு என்னையா பதிலுன்னு கேட்டா எல்லார் வீட்லயும் தான் நடக்குது, அதுக்கு நான் எப்படி பதில் சொல்றது அப்படின்னா, அதோட மட்டும் இல்ல, அவரு இன்னொரு கதையும் சொல்றாரு. நான் எந்த ஐடி ரைடுக்கும் நான் கால் பண்ணல, நான் யாருக்கும் கால் பண்ணல, நான் யாரு கூடயும் பேசல, ஐடி சம்பந்தப்பட்ட யாருக்கும் நான் கால் பண்ணல அப்படின்னு இருக்காரு. எதுக்கு இந்த பதட்டம்? எதுக்கு இந்த பதட்டம்? உங்களை கால் பண்ணதுன்னு யார் சொன்னது? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க அவ்வளவு யோக்கியமா இருந்தா உங்க கமலாலயத்துல, அதாவது bjp யினுடைய தலைமையகம் சென்னையில இருக்கு கமலாலயம், அந்த கமலாலயத்துல வேலை பார்க்கிறவர் தான் ஜோதிமணி, ஒரு ஆண். அவர் வீட்டுல மணல் கடத்தல் தொடர்பாக ரைடு நடக்குது. அவர் வீட்டுல இடி ரைடு, டி நகர்ல அவர் வீடு இருக்கு. போன இடி ஒரு சில செகண்ட்ஸ்ல தெரிச்சு வெளியே ஓடி வர்றாங்க. ஏன்னா இங்க இருந்து முக்கியமான கால்ஸ் அவருக்கு போயிருக்கு. முக்கியமாக ஈடிக்கு கால் பண்ணி இருக்கிறானுங்க. அவர் எங்க ஆளு, எங்க ஆள் வீட்டுக்கே போய் நீ சோதனை பண்ணுவியா, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு இடி ரைடு பண்ண போன அதிகாரிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கு இந்த பாஜக கும்பல். அதுல பயந்து போன இடி ஆட்கள்லாம் தெரிச்சு ஓடி இருக்காங்க, பின்னங்கால் படரையில் அடிக்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? ஒரு சாதாரண ஒரு பியூனாவோ ஒரு கிளரிக்கலாவோ வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் கமலாலயத்துல இருந்து அவர் வீட்டுக்கு ரைடு விட்டாலே கதறது இந்த கும்பலே. உடனே போன் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ண ட்ரை பண்ணுது. ஆனா இங்கே சாதாரணமா இல்ல, அண்ணாமலையோடைய அக்கா புருஷன் மாட்டியிருக்காரு. அப்ப சும்மா விடுமா இந்த கும்பலு? அப்ப இதுக்கு பின்னாடி என்னென்ன வேலை பார்க்கும், என்னென்ன உருட்டும், என்னென்ன பண்ணுன்னு நமக்கு தெரியும். ஆனா பத்திரிகையாளர் சந்திப்புல நான் வந்து திமுகவினுடைய ஃபைல்ஸை நான் வெளியிடுவேன் வெளியிடுவேன் வெளியிடுவேன்னு கதர்ன அண்ணாமலை ஃபைல்ஸ் வெளியாகி அசிங்கப்பட்டு நிக்கிறாரு நம்ம அண்ணாமலை.